எக்ஸாம் டைம்ல வந்து இப்படி நிறுத்தி வச்சுருக்கீங்க, ஏதாவது கொஞ்சமா இருக்கு வேணா. ஏன் கிளம்புறவருக்கு அவருக்கு தெரியாதாம்மா பத்து மணிக்கு மேல கிளம்பணும்னு? கால் மணி நேரமா நிக்க வச்சுருக்கிற, நீ வந்தா என்ன வராட்டினா என்ன? ஒரு பத்து மணிக்கு மேல கிளம்பி வந்தா என்ன அப்போ நோவுதாம்மா அவருக்கு? மீதி டைம்ல மட்டும் எக்ஸாம் எக்ஸாமுக்கோசரம் வெயிட் பண்ணி வரேன்றது. எக்ஸாம் டைம்ல வந்து இப்படி நிறுத்தி வச்சுருக்கீங்க, ஏதாவது கொஞ்சமா இருக்கு வேணா. ஏன் கிளம்புறவருக்கு அவருக்கு தெரியாதாம்மா பத்து மணிக்கு மேல கிளம்பணும்னு? இவ்வளவு பேரை நிக்க வச்சுருக்கிறீங்க, கேட்டா இது மட்டும் கொடுக்குறீங்க, பேட்டி மட்டும் கொடுக்குறீங்க, நல்லா சிரிக்கிற மாதிரி. எக்ஸாமுக்கு பாக்குறோம், அதுக்கோசரம் பாக்குறோம், இதுக்கோசரம் பாக்குறோம்னு. இல்ல எவ்வளவு கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேல நிறுத்தி வச்சுக்கிறாங்கம்மா. பத்து நிமிஷமா நிறுத்துறவங்கள எக்ஸாம் எப்படி போவாங்க? ஏன் பத்து மணிக்கு மேல கிளம்பி வர வேண்டியதானே? இப்ப என்ன அங்க ரொம்ப முக்கியமான வேலையா? இல்ல இதுல வேற அவங்க என்ன பண்ணுவாங்கம்மா? அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு ஒண்ணும் பண்ண தெரியாது. இதோ கால் மணி நேரமா நிக்க வச்சிருக்கிற, நீ வந்தா என்ன வராட்டி என்ன?